ரெண்டு பொண்டாட்டிக்குதா, எதையாவது கேட்கிறான்ல. அத மாதிரி எல்லா சமூகத்துக்காரனையும் அந்த ஸ்டேட்டஸை எடுப்பாங்க. எடுத்து இது ஏன் எடுக்கிறான்? இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நீதிமன்றங்கள் எல்லாம் ஒரு காலத்துல எதிராக இருந்தது. இன்றைக்கு நீதிமன்றமே சொல்லிடுச்சு, ஏப்பா ஒன்னாம் கிளாஸ்ல எடுத்த சட்டையை கொண்டாந்து பத்தாம் கிளாஸ்ல போட சொல்லுங்களே, சரியா இருக்குமா? வயிறு பிதுங்கி நிக்குது பார் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஏன்னா இந்த கடைசியாக தமிழகத்தில் எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்திருக்காயா. எல்லாரும் எப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுக்கப்பட்டு இன்றைக்கு இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான். இன்னைக்கு எவ்வளவு பேர் கூடியிருப்பான், எவ்வளவு பேர் குறைஞ்சிருப்பான்ல. ஆகவே நீதிமன்றங்கள் ஒரு பார்வையை சொல்லியது, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்க எடுங்க, எடுத்தாதான் இந்த இடஒதுக்கீடு கடைசி வரை போகிறதா போலையான்னு தெரியும். எனவே சாதிவாரி கணக்கெடுப்பை எடியா இந்த இந்த இடஒதுக்கீட்டுல மாத்தணுமா மாத்தக்கூடாதா அப்படின்னு நாம ஒரு ஸ்டடி பண்ணணும்னு ஒரு கருத்துக்கு நீதிமன்றம் வந்தது. அதன் அடிப்படையில் தான் தமிழகத்தில் இருக்கிற எல்லா சாதி சமய மக்களும் என்னுடைய அன்பு சகோதரர்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறாங்கன்னு இப்ப கணக்கெடுப்பு எடுத்தா அடுத்த பத்து வருஷத்துல நான்லாம் முன்னேறணும்னா பின்னாடியே இருக்கணும், அப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு அரசாங்கம் என் மீதான ஒரு கவனத்தை செலுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். எனவே இவனுக்கு இடஒதுக்கீடு பத்து தான், பத்தலையா, தேவையா தேவையில்லையா அப்படின்னு தெரியாமையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கெடுப்பை வைத்துக் கொண்டு இங்க கதை விடுறான். அதால சாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்துக்கலாம்னு பீகாருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. நம்முடைய தமிழக முதல்வர் சொல்கிறார், பீகாரில் நான் தான் சொன்னல ஏற்கனவே, அப்பாவுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சட்டமன்றத்திலே சொல்கிறார், பீகாரில் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு செல்லாது அப்படின்னு நீங்க சொல்லிட்டாங்க. எப்பா சரியா கேட்டியாப்பா? என்னப்பா இப்படி சொல்ற? பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மக்களை எண்ணிவிட்டோம் என்று இடஒதுக்கீட்டை சில அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சாங்க. அதைத்தான் நீதிமன்றம் அந்த உரிமை உனக்கு இல்ல அப்படின்னு சொல்லிச்சு. எனவே இங்க பீகார், கர்நாடகா, ஒரிசா, ஆந்திரா, தெலுங்கானா, ராஜஸ்தான், லாட்டரி நினைக்காதீங்க, சத்தீஸ்கர், இவெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டான். நீங்க உன்னை தெரிஞ்சுங்க, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் எதிர்கட்சிக்காரன் அந்த மண்ணின் மைந்தனா இருப்பான், அந்த ஊர்க்காரனா இருப்பான். ஆளுங்கட்சி அந்த ஊர் அந்த மாநிலத்தை சேர்ந்தவராக தான் இருப்பான். இங்க மட்டும்தான் மாறி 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 வருது. இந்த மாறுதல்ல, இந்த மாறுதலை நிறுத்துவதற்குத்தான் செந்தமிழன் சீமான் வருகிறார். யாரும் தமிழகத்திலே வாழலாம், ஆளுகிற அந்த தகுதி அந்த உரிமை தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதன் அடிப்படையில இன்றைக்கு வந்திருக்காங்க. அதால கலவரங்கள் வர வேண்டும்.
மூர்த்தி பேசக்கூடாது, சீமான்னா வந்து ரொம்ப ஓவரா பேசுறது வந்தாலே விட விட அப்படின்னு சீமான் பேசுகிற போது நாலு முட்டை அடிங்கப்பா, மூர்த்தி பேசுகிற போது நாலு கோஷமாவது போடுங்கய்யா. குறைஞ்சபட்சம் இன்றைக்கு பட்டியல் சமூக மக்களின் கடைசி இறுதி போராட்டம் என்ன தெரியுமா? வயிறு வலிக்க கத்துவோம், வீர வணக்கத்தை போடுவோம். ஏப்பா மாப்பிள்ளை டேய் வயிறு வலிக்குதுடா, கண்ணு கலங்குதுடா, கடை எந்த பக்கம்டா அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை நிறைவு செய்து போய்விடுவோம். அப்படி இருந்த நிலையில் இன்றைக்கு உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், இங்கே இருக்கிற தமிழ் சமூகங்கள் இருக்கிறது என்று அண்ணன் ஒரு வழிகாட்டி இருக்கிறார். இதை இந்த பட்டியல் சமூக மக்கள், பட்டியல் சமூகம் என்றைக்கும் மறக்காது. நாங்கள் ஏதாவது என்றைக்காவது ஒருத்தன் ஒரு உதவி செஞ்சா கூட இந்த சமூகம் அவர்கள் பின்னால் நிற்கும். இன்றைக்கு இத்தகைய ஒரு மாபெரும் உதவியை செய்திருக்கிற செந்தமிழன் சீமான் அவர்களையும் இந்த கூட்டத்திற்கு வந்து எங்களுக்கு எங்கள் கோரிக்கைக்கு அதான் முக்கியம், இந்த பட்டியல் சமூக மக்களின் கோரிக்கைக்கு ஆதரவளித்து இந்நேரம் இங்கே முழங்கிக் கொண்டிருக்கிற என்னுடைய அத்தனை தமிழ் சகோதரருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதால இந்த தமிழர்களில் அடங்காத சீமானையும் பறையர்களில் அடங்காத மூர்த்தியையும் தயவு செய்து விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா உங்களை இல்லைங்க, அரசாங்கத்தை சொல்றேங்க, எதிரிகளை சொல்றேன், விட்டுறாதீங்க. ஏன்னா திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை, திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை. அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி. ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவரையும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது. கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும். என்னது? கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும் என்று எங்க அண்ணன் திருமாவளவன் மேடையெல்லாம் பேசுவாரு. திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை. அதிலும் திராவிடம் என்று பெயரால் வருகிற எராமிச சொராமிச அவன் வந்தவன் போன இவன் எல்லாரும் சேர்த்து திமுக இன்னமும் சேரியின் நிரந்தர எதிரியாக இருக்கிறது. திமுகவின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும் என்று இந்த தம்பி மூர்த்தி இன்னைக்கு பேசுறல்ல, இதுதான்டா திராவிடம். ஒரு ரெண்டே நிமிஷத்துல ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். திராவிடம் நான் உண்மையிலே வேற ஏதோ பேசுறது தான் வந்தேன். ஏங்க திராவிடம் என்ன தெரியுமா பண்ணுங்க? I know your P M, நீ பிஎம்னு தெரியும், நீ பிக்னிக் மினிஸ்டரா பிரைம் மினிஸ்டரா? மிஸ்டர் ராஜீவ், என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ. வன்னி புலி கேட்கிறேன். கூர்வாளுன்னா போர்வாளுன்னா ஈழத்து எப்பா என்ன என்னென்னவோ சொன்னானுங்க. கடைசியில அப்படி சொன்னவன மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். யோ, யார் அது? வைக்க வைக்க குரல் மாதிரி இருக்குது. என்ன என்ன உனக்கு தெரியல? புரட்சி புயல் வைகோ தானே? ஏ, என்னையா சொன்னாலே? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். வாரிசு அரசியலுக்கு எதிராக கட்சியை உடைத்துக் கொண்டு வந்தார் வைகோ. பத்து பதினா பதினஞ்சு பதினாறு பேர் செத்தான். எந்த நைனா உன்னை உன்னை கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னு பதினாறு பேர் செத்தான் நினைக்கிறேன். பதினஞ்சா பதினாறு அவனுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டு மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு சொல்ல வச்சுட்டாங்க பாத்தீங்களா? இன்னொன்னு தெரியுமா, சவுக்கு சங்கர் சொன்னாரு, எங்கள் அண்ணன் திருமாவளின் பலம் அவருக்கு தெரியாது. ஏன்னா நாங்க பதிமூணு சதவீதம் போட்டு தானங்க அவர் வந்திருக்காரு. அப்பா அவரை கோயில் யானையாக பயன்படுத்துகிறது திமுக அப்படின்னு சவுக்கு சங்கர் சொன்னார். அதில் திராவிடம் நண்பர்களையும் நாசமாக்கிடும், எதிரிகளையும் நாசமாக்க துடிக்கும். பாத்துங்க, ஏற்கனவே அண்ணன் பேசுவாரு, நான் அங்கங்கன்னு பேசுவேன். சரி இது பாய் இது பாய பரப்பாயப்பா விடுங்க போனவன அப்படின்னு கூட அவங்க நினைச்சிருப்பாங்க. ஏன்னா நமக்கு எந்த லட்சுமியும் கிடைக்கல. இங்க இருக்கிற அண்ணெல்லாம் கொஞ்சம் தடியா இருக்காரு, நம்ம திருமாரஞ்சி நம்ம அண்ணன் கொஞ்சம் ஒல்லியா இருக்காரு. பாத்துங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நாங்கெல்லாம் பயங்கரமான ஆளுங்க, நாங்க என்ன ஒன்னாலும் செய்வோம், காட்டி கொடுப்போம், கூட்டி கூட்டி கொடுப்பீங்களா? ஆனா எது கொடுத்தாலும் இந்த சீமான் கிட்ட மட்டும் ஏன் உங்க பருப்பு வேக மாட்டேங்குது? எதுனா ஒண்ணு சொன்ன ஆமாடா ஆமா, என்ன இப்ப என்ன ஆமா ஆமா என்ன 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 ஆமா ஆமா என்ன அது ஆமாடா ஆமாடா ஆமாடா, என்னடா இப்ப பிரச்சனை உங்களுக்கு? ஏய் என்னடா இந்த ஆள் இதை சொன்னா அடங்குவார்னு பார்த்தா ஆமா ஆமா ஆமா, வேற எதுனா இருக்குதா?
இல்ல பேசுறதுக்கு பாயிண்ட் வேற எதுவும் தப்பா நினைச்சிருக்காருங்க. ஏய் நீயா நீயா உங்க வீடா உங்க வீடா அப்படின்னு வேற அந்த மனுஷன் கேட்டு தொலைஞ்சிட்டாரு. அதால நாங்கள் ஒரு பக்கம் தமிழர்களை பதினோரு சதவீதம் மொக்கையாக்கி கொண்டிருக்கிறோம். அண்ணன் சீமான் நெஞ்ச நிமித்து கூட ஆமா ஆமா அப்படின்ற என்னடா கதை இது அப்படின்னு இன்றைக்கு திராவிடம் கதி கலங்கி இருக்கிறது. எனவே நம்முடைய தமிழர்களே, இந்த தமிழ் தேச அரசியலின் கடைசி நம்பிக்கை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமான் முதல்வராவாரா? என்ன கேட்டா எங்க அப்பா என்ன நினைக்கிறாரு, ஓ இந்த சீமான் ஆகிறாரோ இல்லையோ நம்மளும் ஆள விட மாட்டான் போல இருக்குது. நம்ம பத்திரிகையாளர் மணி சொன்னார், நூறு அல்சேஷன்களை அண்ணா அறிவாலயத்தில் வளர்க்கிறார்கள். ஏண்டா இவ்வளவு பேர் வச்சு நம்ம கிட்ட ஒரு ஆட்சியை சீமான் கொள்ளையடிச்சு ஒண்ணு அந்த ஆள் வச்சு வரால வேற யாருக்காவது கொடுத்து வரான்னு தெரியலையே. எப்படியோ நம்ம கிட்ட இந்த ஆட்சி அதிகாரத்தை சீமான் விடமாட்டார் என்பதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு சீமான் மீது ஏகப்பட்ட அலிகேஷன் இருக்கிறது. என்ன வேணாலும் சொல்லுடா, ஆமாடா ஆமா ஆமா. இன்னைக்கு கூட நான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒன்றரை கிலோ மாட்டுக்கறி சாப்பிடுவேன். எவ்வளோ? ஒன்றரை கிலோ ஒரு ஆளா. ஆமா அப்படித்தான் இருப்போம். என்னப்பா என்னடா என்னடா என்ன யாரா நீங்க? முதல் கல்ல ஏறி பார்ப்போம். ஏய் ஒரு யோகிய நாம இதை பேசக்கூடாது, இதை பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு என்னை ஒருத்தன் வந்து போன் பண்ணி என்ன சாதி அரசியல் பேசுறான்னா அதையும் சொல்லிடலான்னு பாக்குறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஒரு பேரை சொல்லி என்கிட்ட சொல்றான், தெரியுமா? நானு தெரியலையேங்க. தெரியாதா? ஆமா ஆமா, யூடியூப்ல பார்த்திருக்கேன், நேர்லயும் வருவாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. இல்லைன்னு சொல்றேன். ஐயா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்ன சாதி அரசியல் பண்றீங்க? இல்ல உன்னை வச்சு அந்த அரசியலா பண்ண சொல்றேன் என்ன அப்படின்னு சொன்னேன். அதால நாங்க இதுக்கப்புறம் நீ நாங்க செஞ்ச போது செய்யலையப்பா, நீ சொல்றியா? ஆமா, இப்ப என்னடா? ஆமா ஆமாடா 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 ஆமா என்னப்பா அப்படின்னு சொன்ன பிறகு இப்ப என்னடா பண்றதுன்னு ஒன்னும் புரியல அவங்களுக்கு. அதால தான் இந்த மாதிரி தமிழருக்கு மாதிரி கூடினான்னா ஏதாவது கல் அடிக்கிறேன், பாட்டில் விடுறேன், ஒரு கோஷம் போட போறேன், கல் அடிக்க போறேன், இதெல்லாம் கடந்து தாண்டா வந்திருக்கிறோம். ஒண்ணு தமிழன்ல சீமான கொன்னுடுங்க, பறையெல்லாம் மூர்த்தியா கொன்னுடுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது சாமி, அதை செஞ்சிருங்க. ஆனா அதை செய்யறது அவ்வளவு சுலபம் இல்லை சாமி. ராசா தப்பா மட்டும் வந்துடுறாரு ராசா, கத்தி வெட்டாத ராஜா, துப்பாக்கி சுடாத ராஜா, வச்சுக்கிறதா ராஜா சுடணும். பல துப்பாக்கிகள் வைத்துக் கொண்டிருந்த போதே சிறைக்கு வரவெல்லாம் சாவறான். துப்பாக்கி வெடிக்காத ராசா, துப்பாக்கி வச்சுக்கிறவன் தான் வெடிப்பா ராசா. ஆதலால் தமிழர்களே, தயவு செய்து திரும்ப திரும்ப கெஞ்சி கேட்டுக்கிற, செந்தமிழன் சீமானின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். வெயிலில் எப்படி தர்பீஸ் பழம் உடல் சூட்டை தணிக்க தர்பீஸை கொடுக்கிறதோ, ஏன் மழை காலத்துல கொடுக்காம வெய்ய காலத்துல கொடுக்கிறதோ, அதை போல காலம் பெற்று தந்த செந்தமிழன் சீமான் தமிழ் தேசியத்தின் தவ புதல்வன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் கருத்தை வலுப்படுத்துங்கள். நீங்க ஓட்டு போடுறீங்களோ போடுறீங்களோ அது ரெண்டாவது. மத்தவங்க இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து சொல்றாரு, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு, நம்மள வேற ஒருத்தன் ஒருத்தன் ஆள்றானான்ற கருத்தையாவது தமிழகத்திலே இங்க இருக்கிற தமிழர்கள் விதையுங்கள், விதையுங்கள். அது ஒரு நாள் ஒவ்வொரு விதையும் செந்தமிழன் சீமான் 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 என்று மரமாக தமிழகத்திலே முளைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.